மலேசிய கிளாந்தான் பல்கலைக்கழக தமிழ்மொழி கழகத்தின் அவிரா டூ பாயிண்ட் ஓ இரண்டாம் ஆண்டு நாடகப் போட்டி. தங்காவில் கணவன் கையால் மனைவி கொலை, மாமியார் வீட்டு வாகனங்களுக்கு தீ வைத்த மருமகன். எல்ஆர்டி நிலையத்தில் தைவானிய ஆடவர் விழுந்து மரணம், போலீஸ் விசாரிப்பு. பாதுகாப்பற்ற உணவால் தினமும் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் பேர் நோய்வாய்ப்படுகிறார்கள், டபிள்யூ எச் ஓ தகவல். பாதுகாப்பு நடவடிக்கை இல்லாமல் காரை ஏற்றி செல்லும் லாரியின் காணொலி வைரல். புசட் பண்டார் பூச்சோங் எல்ஆர்டி நிலையத்தில் நேற்று மாலை தைவானிய ஆடவர் தண்டவாளத்தில் விழுந்து ரயிலில் அறைப்பட்ட சம்பவத்தை போலீஸ் விசாரித்து வருகிறது. அறுபத்து மூன்று வயது அம்முதியவர் மே முப்பத்தொன்றாம் தேதி மலேசியா வந்துள்ளார். எனினும் அவரது மலேசிய பயணத்தின் நோக்கம் உறுதியாக தெரியவில்லை என செர்டாங் போலீஸ் தலைவர் முகமது ஃபாரிட் அமாட் கூறினார். தனியாக நடந்து சென்று தண்டவாளத்தில் அவர் விழுவது சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ள நிலையில் சவ பரிசோதனைக்காக சுல்தான் இட்ரிஷா மருத்துவமனைக்கு அவரின் உடல் அனுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் தைவானிய தூதரக உதவியுடன் அவரின் குடும்பத்தை தொடர்பு கொள்ள முயன்று வருவதாக அவர் தெரிவித்தார். இவ்வேளையில் அனைத்து எல்ஆர்டி மற்றும் எம்ஆர்டி நிலையங்களிலும் பயணிகள் பாதுகாப்பு கதவுகளை பொருத்துவது உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்களை மேம்படுத்துமாறு பிரசரணா மலேசியா நிறுவனத்தை போக்குவரத்து அமைச்சு உத்தரவிட்டுள்ளது. நேற்று புசட் பண்டார் பூச்சோங் எல்ஆர்டியில் ஏற்பட்ட சம்பவம் போன்று மீண்டும் நடக்காதிருக்க இது அவசியம் என அமைச்சர் ஆந்தனி லோக் கூறினார். மோனோரயில் நிலையங்களில் ஏற்கனவே இந்த பாதுகாப்பு கதவுகள் உள்ளன. எனவே எல்ஆர்டி எம்ஆர்டி நிலையங்களில் அவற்றை பொருத்த நேரம் வந்துவிட்டதாக அவர் தெரிவித்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival பதினொன்றிலிருந்து பதினைந்து ஜூன் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் நூறுக்கும் அதிகமான பூத்கள், எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
இன்று காலை தங்காக் புக்கிட் கம்பீர் வீடொன்றில் மனைவியை ஆயுதத்தால் சரமாரியாக வெட்டி கொலை செய்த கணவனை காவல்துறையினர் வெற்றிகரமாக கைது செய்துள்ளனர். முப்பது வயது மதிக்கத்தக்க அந்த ஆடவன் மனைவியின் கழுத்தை அறுத்தவுடன் கம்போங் டொரியான் சொண்டோங்கில் உள்ள தனது மாமியார் வீட்டிற்கு சென்று குறைந்தது நான்கு வாகனங்களுக்கு தீ வைத்துள்ளான் என்பது குறிப்பிடத்தக்கது. அக்குற்றம் கொலை வழக்கில் பதிவு செய்யப்பட்ட நிலையில் அந்த கொலையாளி நாளை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்படுவார் என்று தங்காக் மாவட்ட காவல்துறை தலைவர் ரஸ்லான் மொஹமட் தாலிப் கூறியுள்ளார். சரியான சான்றுகளோடு அக்குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அக்குற்றவாளிக்கு தக்க தண்டனை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
மலேசிய கிளாந்தான் பல்கலைக்கழகத்தின் தமிழ்மொழி கழகத்தின் ஏற்பாட்டில் இரண்டாம் ஆண்டாக அவிரா நாடகப் போட்டி டூ பாயிண்ட் ஓ ஜூன் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் நடைபெறவிருக்கிறது. காலை பதினொன்று மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மலேசிய கிளாந்தான் பல்கலைக்கழகத்தின் தொழில் முனைவர் பொது மண்டபத்தில் நடைபெறும் இப்போட்டியில் நாட்டிலுள்ள உயர்கல்விக் கழகங்களின் மாணவ மாணவிகளும் கலந்து கொள்கின்றனர். எஸ்ட்ரோ தொலைக்காட்சி முன்பு நடத்திய ஓரங்க நாடகத்தைப் போல் இளம் தலைமுறையினரிடையே நாடகத்துறையில் ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இப்போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவிரா டூ பாயிண்ட் ஓ நாடகப் போட்டியின் ஏற்பாட்டுக்குழு தலைவரான குபித்ரா சம்பந்தன் வணக்கம் மலேசியாவிடம் தெரிவித்தார். இப்போட்டியில் முதல் ஐந்து இடங்களை பெறும் குழுவுக்கு ரொக்கத்தொகை, பரிசு மற்றும் சான்றிதழும் வழங்கப்படும்.
அவிரானா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாடக போட்டி. இது ஆக்சுவலி இது பாத்தீங்கன்னா முன்ன எஸ்ட்ரோல ஓரங்க நாடகம்னு ஒண்ணு இருந்தது. அதோட தொடர்ச்சியை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றதுதான் ஒரு பல்கலைக்கழக மாணவர்களா என்ன எஃபெக்ட் எடுக்க முடியும், இந்த ப்ரோக்ராம் மூலியமா நம்ம ஒண்ணு செய்ய முடியும்னா அந்த நாடகக்கலையை கொண்டு வர முடியும்ன்ற ஒரு எண்ணத்துலதான் இது ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இது எப்படி கொண்டு வந்திருந்தோம்னா இந்த வாட்டி ரெண்டு ரவுண்டா கொண்டு வந்திருந்தோம். முதல் சுற்றுல வந்து பாத்தீங்கன்னா இலக்கியம், இலக்கியம்னா ஆஹ் படிவம் நான்கு படிவம் ஐந்து மாணவர்கள் படிக்கிற ஒரு இலக்கியம், அதாவது பிசந்தியார் என்ற ஒரு நாடகத்தோட நம்ம எடுத்து அதுல எந்த சாப்டர் வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம்னு சொல்லி படைக்கலாம் அப்படின்னு நாங்க பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு பிரிச்சு கொடுத்து அவங்க வந்து அதை தான் முதல் ரவுண்ட்ல படைக்க போறாங்க. இரண்டாவது ரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா நடப்பியல். நடப்பியல்னா இன்றைய காலகட்டத்துல ஒரு இயற்கைனா எப்படி இருக்கு, ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கு, அது மாணவர்களோட பார்வையில எப்படி இருக்கு அப்படின்னு வந்து ஒரு நாடகமா நடிக்கிறது தான் இரண்டாவது ரவுண்டு. அது வந்து ஃபைனல் ரவுண்டா நம்ம வச்சிருக்கோம். ஸோ இதுல வந்து யூனிவர்சிட்டி மாணவர்கள் மட்டும்தான் கலந்துக்க முடியுமா, யூனிவர்சிட்டி மலேசியா கிளாந்தான் மாணவர்கள் மட்டும்தான் கலந்துக்க முடியும்னா இல்ல, யார் வேணாலும் வந்து கலந்துக்கலாம். ஏன்னா இதுல பார்ட்டிசிபேட் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா யூனிவர்சிட்டி மலேசியா கிளாந்தான்ல மட்டும் இல்லாம மத்த மத்த I P T A, I P T S, I P G, matriculation, polytechnic இப்படி எல்லா இடத்துல இருந்துமே வந்து எங்க கூட கலந்துக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்ல இருந்து ஆஹ் ஃபைவ் வரவங்களுக்கு வரைக்கும் நம்ம வந்து கேஷ் ப்ரைஸ் மணி கேஷ் மணி கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா two thousand five hundred, second வந்து டூ தௌசண்ட், தேர்ட் வந்து தௌசண்ட், ஃபோர்த்தும் ஃபிஃப்த் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லி நம்ம வந்து கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கான ட்ராஃபி, ஒரு ஸ்டூடெண்ட்க்கு வந்து அடிப்படையா தேவைப்படுறது ஒரு சிஜல், நாங்க வந்து பங்கேற்றிருக்கோம் அப்படின்றதுதான், அதையுமே வந்து நம்ம வெற்றியாளர்களுக்கு வந்து கொடுக்குறோம்.
அதோடு இப்போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு தங்குவதற்கான இடம் மற்றும் உணவு வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நாடகப் போட்டியை காண விரும்புவோர் இதற்கான பத்து ரிங்கிட் நுழைவு கட்டணத்தை செலுத்தி பார்வையாளராக கலந்து கொள்ளலாம். மேலும் இப்போட்டிக்கான ஸ்பான்சர்களையும் ஏற்பாட்டுக் குழுவினர் வரவேற்கின்றனர். மேல் விவரங்களுக்கு அவிரா டூ பாயிண்ட் ஓ நாடகப் போட்டியின் ஏற்பாட்டுக் குழு தலைவர் குபித்ரா சம்பந்தனை கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்ளலாம்.
சரியான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லாமல் லாரியில் கார் ஏற்றி செல்லப்படுவதை காட்டும் காணொளி வைரலாகி வருகிறது. இது சாலை பாதுகாப்பு அமலாக்கங்கள் குறித்து நெட்டிசன்களிடம் இருந்து கவலையையும் விமர்சனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அட் ஃபீர்டோ டீடோஸ் என்ற பயனரால் பதிவேற்றப்பட்ட இருபத்தேழு வினாடிகள் கொண்ட டிக்டாக் கிளிப்பில் பதிவு எண் இல்லாத லாரி அதன் ட்ரெய்லரில் ஒரு காரை இழுத்து செல்வதை காட்டுகிறது. அந்த காட்சிகளுடன் இப்போது காலம் விசித்திரமாக இருக்கிறது. என் கண்கள் தந்திரமாக விளையாடுகிறதா அல்லது லாரிதான் தவறாக இருக்கிறதா என்ற வாசகம் இடம்பெற்றிருந்தது. கார் பாதுகாப்பற்றதாக தோன்றியது. எந்த தடைகளோ அல்லது பாதுகாப்பு நடவடிக்கைகளோ இல்லை. இந்த வீடியோ ஆன்லைனில் விவாதத்தை தூண்டியுள்ளது. இது போன்ற வாகனத்தை எவ்வாறு சாலையில் அனுமதிக்க முடியும் என்று பலர் கேள்வி எழுப்பியுள்ளனர். அட் அஸ்னிசா என்ற ஒரு பயனர் அமலாக்கத்தின் பலவீனம் குறித்து கேள்வி எழுப்பினார். நீங்கள் தேவைப்படும் போது எங்கே இருக்கிறீர்கள் என சாலை போக்குவரத்து துறையை அவர் வினவினார். மற்றவர்கள் அந்த காட்சியின் அபத்தம் குறித்து கிண்டலாக பதில்களை பதிவிட்டுள்ளனர்.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
உலகம் முழுவதும் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் மக்கள் பாதுகாப்பற்ற உணவுகளால் தினமும் நோய்வாய்ப்படுகின்றனர். உலக சுகாதார நிறுவனமான டபிள்யூ எச் ஓ இந்த அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. எனவே அறிவியல் அடிப்படையிலான கொள்கைகள் மற்றும் நடைமுறைகள் மூலம் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான உலகளாவிய முயற்சிகளை அதிகரிக்க டபிள்யூ எச் ஓ அழைப்பு விடுத்தது. உணவு பாதுகாப்பு என்பது உலகளாவிய பொறுப்பு என சனிக்கிழமை உலக உணவு பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெற்ற ஐநா சபையின் செய்தியாளர் சந்திப்பில் டபிள்யூ எச் ஓவின் ஊட்டச்சத்து மற்றும் உணவு பாதுகாப்பு துறையின் விஞ்ஞானி சைமன் மோரஸ் ராசல் கூறினார். பாதுகாப்பாக இல்லாவிட்டால் அதுவே உணவல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் நினைவுறுத்தினார். இந்த நோய் தடுக்கக்கூடியது. அதை தடுப்பதற்கான அறிவியல் ஏற்கனவே உள்ளது. நமக்கு தேவையானதெல்லாம் ஒருங்கிணைந்த ஆதார அடிப்படையிலான மற்றும் உள்ளடக்கிய நடவடிக்கை என்றார் அவர். எனவே அரசாங்கங்கள் அறிவியல் அடிப்படையிலான விதிமுறைகள் மற்றும் வலுவான தரவு அமைப்புகளில் முதலீடு செய்ய வேண்டும். உணவு வணிகங்கள் கடுமையான பாதுகாப்பு நடைமுறைகளை கடைபிடித்து வெளிப்படைத்தன்மைக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். கல்வி நிறுவனங்கள் தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதே சமயம் பயனீட்டாளர்களும் விழிப்புடன் இருப்பதோடு வீட்டிலேயே பாதுகாப்பான உணவு கையாளுதலை பயிற்சி செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.